எல்லோரும் இறப்போம் என்பது விதி. இறக்குமுன் சரித்திரம் படைப்பது சில அறிஞர்களின் மதி. ஆறிலும் சாவு நூறிலும் சாவு சொன்னவனும் மனிதன்தான். செத்த பின்பு புகழோடு நிலைப்பவனும் மனிதன்தான். பகுத்தறிவு வாழ்க்கையிலும் விதி என்போர் வீணர். மதியுண்டு வெல்வோம் என்பார் மனிதர். நாம் படிக்கும் வரலாறு விதி வென்றோர் கதைதானே. படித்த பின்னும் விதி வலியதென்றால் மதிகெட்டோர் செயல்தானே. இதுதான் நம் வாழ்க்கை, இதுதான் நம் விதி என்றான் கற்கால மனிதன். மதி மட்டும் போதும் விதியை வெல்லலாம் உணர்ந்தவனால் இக்காலம் பிறந்தது. மதியையே எட்டிப் பிடித்தவன் மதிகொண்ட மனிதன். விதியை வெல்லவா அவனால் முடியாது? கண்கட்ட பின்னர் சூரிய நமஸ்காரம் செய்வார் போலே மதிகெட்ட பின்னர் விதி வலியதென்பர் மானிடர். என் மதிவெல்லும் என்று நீ மனதில் உறுதி கொண்டால் விதிகூட உன் வாழ்வில் தோற்றுவிடும் அறிவாய். உன் வாழ்க்கை விதிக்கும் விதியெழுத மதிகொண்ட உன்னால் முடியுமென்று அறிவாய். வெறும் வார்த்தைகளை வாழ்க்கையாக்க நம் மதியால் முடியும். விதியை கூட வெறுமையாக்க அதற்கு வழி தெரியும். இதை புரிந்து கொண்ட மனிதர் வாழ்வு சொர்க்கமாக மாறும். சொர்க்கங்கூட நம்மை கண்டு மயங்கித்தான் போகும். இப்புவியில் எமது வாழ்க்கை எங்கள் கையில் தானே. எம் மதியால் விதியை வென்றால் இன்பமாகி விடுமே, வாழ்க்கை இன்பமாகி விடுமே. விதியென்ற பெயரைச் சொல்லி வாழ்வை இழக்க வேண்டாம். மதிகொண்டு வாழ்வு பெற்று வளமாக வாழ்வோம். விதியே பெரிதென்று பேச்சிலும் வேண்டாம். மதியுண்டு வாழ்வோமென்று நம்பிக்கை போதும். இறப்பதுதான் விதியென்றால் இனிக்கவலை இல்லை. இறந்த பின்னும் நாம் வாழ வழியுண்டு மதியால். இருக்கும்போதே சிலவற்றை இழப்பதுதான் விதியா? இழந்த பின்னும் பெறுவதற்கு வழியுண்டு மதியால். விதியை விட மதி பெரிது அறிந்து கொண்டோம் வாழ்வில். கடந்த கால வாழ்க்கைகள் சொல்லுதெங்கள் காதில். விதியை வெல்ல வழியுண்டு அறிந்து கொள்வோம் நாமே. விதியை வெல்ல வழியுண்டு அறிந்து கொள்வோம் நாமே. மதிகாட்டிய வழியினிலே நடந்து செல்வோம் நாமே. மதிகாட்டிய வழியினில் நடந்து செல்வோம் நாமே. விதிவென்று மகிழ்வாக வாழலாமே. மதிகொண்டு உலகத்தை ஆளலாமே. விதி வென்று மகிழ்வாக வாழலாமே. மதிகொண்டு உலகத்தை ஆளலாமே.